அல்ஹம்துலில்லாஹி வஹதஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ் அம்மா பஅத். அன்பார்ந்த ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்தம் செவ்வாய்க்கிழமை தோறும் குவைத் தவாசி தவா நிலையத்தினூடாக வழங்கப்பட்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்தான riyadus சாலிஹீனிலே இருந்து மிக முக்கியமான செய்திகளை நாங்கள் தொடராக பார்த்து வரோம். இன்றைய தினம் அல்ஹம்துலில்லாஹ் 12வது பாடத்தில் கால் பதிக்கிறோம். பாப் அல் ஹஸ் அலல் இஸ்தியாத் மினல் ஹைர் ஃபி அவாஹிரில் உமர். வாழ்க்கையிட கடைசி காலத்தில் நன்மைகளை அதிகமாக செய்யும்படி தூண்டுதல். வாழ்க்கையிட கடைசி காலத்தில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்து நீண்ட ஆயுளை கொடுக்குறோ அந்த நீண்ட ஆயுளில் கடைசி காலத்தில் நல்ல விடயங்களில் போட்டி போடுறதுக்கு, நன்மைகள் செய்கிறதுக்கு அதிகமாக தூண்டுதல் என்ற தலைப்பினூடாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எங்களை சந்திக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதில் இமாம் அவங்க ஒரு Quran வசனத்தை கோல் பண்ணுறாங்க. கால அல்லாஹு தஆலா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கர ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்குமுன் நதீர் வஜாஅக்குமுன் நதீர். சூரா அல் ஃபாத்திர் 37வது வசனம். அதாவது உங்களுக்கு நாங்கள் உணர்வு பெறக்கூடிய ஒருவர் உணர்வு பெறக்கூடிய அளவுக்கு பாடங்கள், படிப்பினைகள், நிகழ்வுகள், சுபஹானல்லாஹ், உங்களோட கண்முன்னுக்கு உங்களோட கண்மாணிக்கத்தால் பார்க்கக்கூடிய பல நிகழ்வுகள் உங்களுக்கு காட்டி அதனூடாக மா ததக்கர் ஃபீஹி மன் ததக்கர், அதை பார்த்து பாடம் படிப்பினை பெறக்கூடிய ஒருவர் பாடம் படிப்பினை பெறக்கூடிய அளவில் நீண்ட ஒரு அவகாசம் தந்து உங்களை நாங்கள் வாழ வைக்கவில்லையா? இந்த வசனம் சுபஹானல்லாஹ் சமகாலத்தில் என்னோட உங்களோட எங்களோட உள்ளங்கள் அப்படி தட்டி இழுத்து பேசுது. கண்முன்னுக்கு ஒரு சுனாமியை கண்டோம், கண்முன்னுக்கு பல அனர்த்தங்களை கண்டோம், கண்முன்னுக்கு ஒரு ஏப்ரல் பிரச்சனையை கண்டோம், எங்களோட கண்முன்னுக்கு நாங்கள் ஒரு கொரோனாவை கண்டோம், எங்களோட கண்முன்னுக்கு நாங்கள் சுபஹானல்லாஹ் மிக பயங்கரமான மண் சரிவை, மிக பயங்கரமான அழிவுகளை, வெள்ளப்பிரளயத்தை, அதை விட மிகப்பெரிய மண் சரிவுகளை எல்லாம் சந்திச்சிட்டோம். இங்கெல்லாம் கேட்கிறாள், அவள் அன்னம் இருக்கும் ததக்கர் ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்குமுன் நதீர். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர் உங்களுக்கு வந்தார், உணர்வு பெறக்கூடிய ஒருவர் உணர்வு பெறக்கூடிய அளவுக்கு கால அவகாசம் தந்து உங்களை நாங்கள் வாழ வைக்கவில்லையா? இப்படி இந்த வசனத்தை கொண்டு இமாம் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வசனம் பொதுவாக சூரா அல் ஃபாத்திர் 37வது வசனம். சரி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் ஹதீஸ் ஆய்வாளர்கள் இங்கே முஹக்கிகூன் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஆய்வாளர்களும் இந்த வசனத்துக்கு பொருள் சொல்கிற நேரம், நாங்கள் உங்களுக்கு 60 ஆண்டுகள் ஆயுளை கொடுக்கவில்லையா? நாங்கள் உங்களுக்கு 60 வருஷம் வாழக்கூடிய ஒரு ஆயுள் காலத்தை கொடுக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். அதுதான் இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் சொல்ல வார என்று சில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்றாங்க. மேலும் இன்னும் ஒரு கருத்தின்படி இதில் பொருள் என்னென்னு சொன்னால் 18 ஆண்டுகள், 18 வயசு உங்களுக்கு நாங்கள் தரலையா, பருவ வயதை அடைந்த 18 ஆண்டுகள் உங்களுக்கு நாங்கள் தரலையா. இன்னும் ஒரு கருத்தின்படி 40 வயது, இங்கே அதாவது அம்மிருக்கும் மாயத்தக்கர் பிஹி மன்தக்கர், உணர்வு பெறக்கூடிய ஒருத்தர் உணர்வு பெறக்கூடிய கால அவகாசம் என்பது 18 வயசு, இல்லை அது 40 வயசு, இல்லை அது 60 வயசு. சில கருத்துக்களை அறிஞர்கள் பேசுகிறாங்க. இதில் இன்னொரு கருத்தின்படி என்று சொன்னால் 40 வயது உங்களுக்கு நாங்கள் தரலையா. இதில் வந்து ஹசன் அல் கல்பி, மஸ்ரூக் போன்ற அறிஞர்கள் வந்து இது சம்பந்தமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இருந்து இந்த செய்தி அறிவிக்கப்படுது. இவங்க எல்லாருமே இப்படி ஒரு 40 வயது என்ற கருத்தை சொல்கிறாங்க. இதே மாதிரி மதீனா வாசிகளை பொறுத்த மட்டுக்கு இவங்க எல்லாரும் 40 வயது அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் உலக காரியங்களிலிருந்து விலகி வணக்க வழிபாடுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வாங்கன்ற செய்தி ஒன்றும் சொல்லப்படுது. இந்த வசனம் சம்பந்தமாக இன்னும் ஒரு செய்தி என்று சொன்னால் ஆயுட்காலம் பருவ வயது அடைகிறத குறிக்குது. அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர், எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர் வரலையா, ஒருத்தர் வந்தார் தானே. நதீர் என்பதனூடாக நதீர் வந்து விட்டார். நதீர் என்பது சொன்னவர் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கூற்றும் பெரும்பான்மையான அறிஞர்களோட கூற்றும் என்னென்னு சொன்னால், அதாவது நரை முடி, சுபஹானல்லாஹ், எங்களோட தாடி எங்களோட தலை எப்போ முடி பழுக்க ஆரம்பிக்குதோ வஜாக்கு முன் நதீர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் உங்களுக்கு வந்துட்டார். சுபஹானல்லாஹ். இந்த அறிஞர்கள்ட்ட கருத்துக்களை பார்த்து கொண்டு வாரோம். இதில் பாருங்க, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் உங்களுக்கிட்ட வந்துட்டார், வந்தார் என்றால் அது என்ற தாடியில் என்ற தலையில தலையை வாடுற ஒரு முடி பழுத்திருக்க காண்றோம் என்றால், தாடியை வாடுற தாடி ஒரு முடி பழுக்க கண்டோம் என்றால், பாயிண்ட்டை பார்க்குறோம் ஒரு முடி பழுக்க கண்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்துட்டார். மௌத்தை பற்றி, ஆஹா 40 தாண்டிட்டீங்க, உங்களுக்கு டேட் கிட்டவாகுது, கவனமாக இருந்துக்கோங்கோன்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையாளர் தான் அந்த பழுத்த முடி என்ற செய்தியை இஸ்லாமிய அறிஞர்களுக்கு சொல்ல வராங்க. சுருக்கம் என்னென்னு சொன்னால், ஒரு மனிதன் நற்செயல் செய்கிறதுக்கு அவனுக்கு அல்லாஹ் அளித்த ஆயுட்காலம் எவ்வளோ என்றதையும் அந்த ஆயுட்காலத்தில் வந்து எச்சரிக்கை செய்யக்கூடியவர் யார் என்றதையும் குறித்து அறிஞர்கள்ட்ட பல்வேறு கருத்துக்கள் நிலவினாலும் அது சம்பந்தமான முக்கியமான செய்திகள் நான் உங்கள்கிட்ட தொகுத்து தந்தேன். என்னென்னு சொன்னால், அதிகபட்ச ஆயுள் 60 வயது, மத்திய ஆயுள் 40 வயது, குறைந்த ஆயுள் 18 வயது. பருவமடைதல் எச்சரிக்கை செய்பவர் அவர், அது நரைமுடி அல்ல அல்லாடத்து நரைமுடி அல்லாடத்து சொல்லலாசம், இதெல்லாம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. ரைட், நாங்கள் இப்போ போவோம். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக இமாம் இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா அவங்களோட விளக்கத்தை நாங்கள் பார்ப்போமா இருந்தால், இப்னு உசைமின் ரஹ்மஹுல்லா இந்த தலைப்பை பற்றி சொல்ல போக்குள்ள அவர் riyadus saliheenல இது சம்பந்தமாக சொல்கிற நேரம் ஒரு விரிவான ஒரு ஆழமான விளக்கத்தை இமாம் அவங்க பேசிக்கொண்டு போகிறாங்க. உண்மையில வாசிக்கிறதுக்கு இன்பமான செய்திகள் இமாம் அவங்க சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக Quran ஹதீஸ் மையமாக வைத்து உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க விளக்க போக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வசனம் உங்களுக்கு நினைவு கூறக்கூடிய ஒருவர் நினைவு கூறும் அளவுக்கு நாம் உங்களுக்கு நீண்ட ஆயுள தரலையா, கொடுக்கலையா, இது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்பவர் உங்கள்கிட்ட வந்தார். சூரா அல் ஃபாத்திர் 35-37. இங்கே வந்து இமாம் அவங்க விளக்கப்படுத்த போக்குள்ள என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் மறுமையில் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்ட பாவிகளை பார்த்து கேட்பானா. இமாம் அவங்க இந்த வசனத்தில் எச்சரிக்கை செய்யக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய அவர் சொல்ற செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வோட தூதர் நபியை அனுப்பி உங்களுக்கு எச்சரிக்கை செய்யலையா, ஏன் நீங்கள் அதுக்கு பிறகு நற்செயல் செய்யாமல் இருந்தீங்க, உங்களுக்கு தலையில தாடியில பாயிண்ட்ல நரை முடி வரலையா, உங்களுக்கு மரண தூதுவ மரண செய்தியை சொல்லக்கூடிய மாதிரி உங்களுக்கு தொலைவில் வெகு சீக்கிரம் மரணம் வரப்போறேன்னு செய்தியை சொல்லக்கூடிய மாதிரி நீங்கள் நரை முடிய நீங்கள் நோக்கலையா. அழகான செய்திகள் இமாம் அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருத்தர் வரலையா, உங்களோட கூட தலைமுடி தாடி முடி பாயிண்ட் இதுகளெல்லாம் பழுக்கிற நேரம் இதெல்லாம் வெள்ளை ஆயிட்டு போக போகல மரணம் என்ற தூதுச்செய்தி சொல்லக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு வந்தேன்னு உங்களுக்கு வரங்க இல்லையா. நரைமுடி வந்து அதாவது இளமையிட முடிவையும் முதுமையிட தொடக்கத்தையும், நரைமுடி என்பது இளமையிட முடிவையும் முதுமையிட தொடக்கத்தையும் மறுமைக்கான தயாரிப்புடைய அவசியத்தையும் நினைவூட்டக்கூடிய முக்கியமான ஒரு எச்சரிக்கை சின்னம் தான் இந்த நதீர் என்றதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க விளங்கப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து என்னென்றால் நரைமுடி இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு உன்னோட காலம் முடிய போறன்றது சொல்றது தான். அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் தஆலா 40 வயது வரை ஆயுள நீடித்தானோ அவருக்கு எந்த சாக்கு போக்கையும் அல்லாஹ் வைக்க சாட்டு போக்கு இல்லை. 40 வயசு வாழ்ந்துட்டேன்னு சொன்னால் ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா 60 வயசு ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா 60 வயது ஒருத்தர் அல்லாஹ் வாழ வச்சுட்டேன்னு சொன்னால் அவர் சாட்டு போக்கு சொல்லலை, எனக்கு அது செய்ய கிடைக்கல, எனக்கு இது செய்ய கிடைக்கல, எனக்கு தொலை கிடைக்கல, யூரின் பாஸ் ஆகி கொண்டு காற்று பிரிஞ்சு கொண்டே எனக்கு அந்த நோய்க்கு இந்த நோய்க்கு இதால் தான் நான் தொழல, ஜக்காத்தை கொடுக்கல, அப்படி இப்படி சாட்டு போக்கு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இங்கே 60 வயதுக்கு பிறகு ஒருவன் நல்ல செயல்களில் ஈடுபட இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட அவனுக்கு எந்த சாக்கு போக்கும் மன்னிப்பும் இல்லை. காரணம் சொல்ல இயலா, காரணம் சொல்ல இயலா, இதுக்கு எந்த காலக்கெடுவும் அவனுக்கு அவகாசம் இல்லை. இதைத்தான் இமாமாங்க இந்த செய்தி அழகாக சொல்றாங்க. சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்த அன்னாஸ் யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. அல்லாஹ்வோட உதவி மக்கா வெற்றி கொள்ளப்பட்டாச்சு, இதை நீங்க பார்க்குறீங்க.
மக்கள் கூட்டம் கூட்டமாக சாறை சாறையாக மார்க்கத்திற்கு நுழைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உங்களோட ரப்பை நீங்கள் துதித்து புகழ்ந்து வஸ்தக்ஃபிரு, பாவ மன்னிப்பு கோருவீராக. மரணம் நெருங்கிட்டுதுன்றதை உணர்ந்ததுக்கு பின்னால, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனம் இறங்குறதோட நான் மௌத்தா போறேன்றதை உணர்றாங்க. இதுக்கு பின்னால் ரசூல் 6 மாதம் மட்டும் தான் வாழ்றாங்க, 3 மாதம் 6 மாதம் தான் ரசூல் வாழ்றாங்க. இது இறங்குறதோட மக்கா வெற்றி கொள்ளப்பட்டாச்சு, அல்லாஹ்வோட அருள் உங்களுக்கு உதவி கிடைச்சாச்சு, மக்கள் சாறை சாறையாக குரூப் குரூப்பாக குழுமம் குழுமமாக மார்க்கத்துக்கு நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்களோட பணி முடிஞ்சாச்சு, நீங்க ரெடி ஆகுங்க. வஸ்தக்ஃபிரு வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிரு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை ஞாபகப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு பின்னால் சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்வை போற்றி துதிக்கிறேன், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கோரி அவனுக்கிட்டே மீளுகிறேன் என்று அதிகமாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. இமாம் அவங்க அல்லாஹ்வோட தூதருக்கே இந்த நிலைன்னு சொன்னால் பாவங்கள்ல திளைத்து நிலைத்து நிற்கக்கூடிய நாங்க இந்த கடைசி கால பகுதியில் எவ்வளோ பாவமன்னிப்பு தோடணும்ன்றதை இமாம் வாங்க இந்த ஹதீஸினோட எங்களுக்கு சொல்லித்தராங்க. ரெண்டாவது இமாம் வாங்க நீண்ட ஆயுள்ட அருக்கொடை, அதே மாதிரி இந்த நீண்ட ஆயுள்ட ஆபத்து. இமாம் அவங்க இதை சொல்ல போக்கல, இமாம் ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்ல போக்கல, ஆயுளை ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. ஒன்று அருக்கொடை, ஆயுளை நீட்டி கொடுத்திருக்கிறான், நீண்ட ஆயுளை வச்சுக்கொண்டு நல்ல அமல் செய்கிறான், தௌபா செய்கிறான், அல்லாட்ட குர்ஆனோட நெருங்குறான், சுன்னாவோட நெருங்குறான், பாக்கியசாலியாக வாழ்றான், மிகப்பெரிய அருக்கொடை. அடுத்தது என்னன்னு சொன்னால் ஆபத்து, ஆயுள் காலம் ஆபத்து. நீண்ட ஆயுள் கிடைக்குது, வீணாக விளையாட்டாக கேளிக்கையாக, அதாவது படம் பாட்டு கூத்து கும்மாளம் ட்ரக்ஸு ட்ரிங்க்ஸு இசை கச்சேரி இப்படி எல்லாத்துலையும் கழிக்கிறான் என்று சொன்னால் இவன் நீண்ட ஆயுள் கொடுத்து ஆபத்தில் இருக்கிறான், அவன் நீண்ட ஆயுள் கொடுத்து அருள்ல இருக்கிறான். இதை இமாமாங்க எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. சஹாபாக்கள் இந்த முன்மாதிரி. அஹ்லு சுன்னாட இமாம்கள் எப்பவுமே சலஃபு சாலிகளை பொறுத்த மட்டுக்கும் இவங்க அவங்க நடைமுறைகள் எனக்கு வலியுறுத்துவாங்க. நபித்தோழர்கள் எப்படி எந்த அளவுக்குன்னு சொன்னால் சில செய்திகளின்படி, இது சில பலகீனமான செய்திகளாகவும் பேசப்படக்கூடிய செய்திகளின்படி, மதீனாவாசிகள் ஒருத்தர் 40 வயசு அடைஞ்சிட்டால் உலக விவகாரங்கள் எல்லாத்தையும் குறைச்சி கொண்டு வழிபாடுகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வாங்க என்ற தகவலும் இருக்கிறதை இமாமாக சுட்டி காட்டுறாங்க. உண்மையிலே 40 என்பது முதிர்ச்சியிட தொடக்கமாகவும் நிறைய தோன்றும் காலமாகவும் கருதப்பட்டதால இது ஒரு எச்சரிக்கையாகவே தொன்று தொட்டு பார்க்கப்பட்டு வரதை நாங்கள் பார்க்கிறோம். சுருக்கமாக இமாம் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த செய்திக்கு அவங்க சொல்ல வர முக்கியமான செய்தி என்னென்று சொன்னால், அதாவது உனக்கு மனிதா 60 வயது வரைக்கும் நீ வாழ்ந்தால் நீ உன் கடமை ஒழுங்கா செய்யலை என்று சொன்னால் அல்லாஹ் கிட்ட சொல்றதுக்கு உனக்கு எந்த சாட்டு போக்கும் இல்லை. நாங்கள் இங்கே எப்படி வாழ்கிறோமோ 60 வயசுல அப்படித்தான் வாழ போகிறோம். நவுது பில்லா, அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். 40, 30, 45, 47, 48, 50, 52, 55 எப்படியோ 60ம் அப்படியே, எங்களோட மரணமும் அப்படி. அல்லாஹ் எங்களை பாதுகாத்து வைக்கணும். நபி சாசனமான முன்மாதிரிகளை நாங்கள் பார்க்குறோம். ரசூலுல்லாஹ் கடைசி கால பகுதியில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வ அத்தூபு இலைஹி அதிகம் அதிகம் சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆகவே இது எங்களுக்கு சொல்லக்கூடிய மகத்தான செய்தி என்னென்னு சொன்னால், இந்த பாடம் எங்களுக்கு சொல்லக்கூடிய மகத்தான செய்தி ஹதீஸ்களை நான் பின்னால் பார்ப்போம். அழகான ஹதீஸ்களை இமாமாங்க தொகுக்கிறாங்க. வாழும் கடைசி காலத்தில் நன்மைகளை அதிகமாக செய்யும்படி தூண்டுதல் பற்றிய பாடம் இதனூடாக பல செய்திகளை இமாமாங்க சொல்ல வராங்க. எல்லாமே எங்களோட வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட முக்கியமானவைகள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற வகுப்பில் ஹதீஸ்களினூடாக ஆரம்பிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்டு உங்களை கபூல் செய்து கொள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.